அன்பான என் இனிய உறவுகளே, இன்னைக்கு காலையில் மந்திரிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்தோடனே தான் நான் இந்த வீடியோ போட வேண்டியதாக இருந்தது. அப்புறம் வந்தவர் வந்து கொஞ்சம் எழுபது வயசு பக்கம் இருக்கும் அவருக்கு. வந்தவருக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னார். என்னென்னா அவருக்கு வந்து மன பயம் நிறைய இருந்திருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, தன்னை தாண்டி தனக்குன்னு யாரும் பெருசாக இல்லை, அதே சமயம் நமக்கு யாரும் தட்டி கொடுக்கறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மனோநிலையில் இருந்தார். ஆனால் அந்த இடத்துல என்னன்னு கேட்டால், இவர் தான் வயசில் ரொம்ப அதிகமானவர், அனுபவமானவர், எல்லாவாகவும் இருக்கிறவர். ஆனால் அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு விதமான பயம் அவருடைய மனசில் இருளாக வந்து இதாயிடுச்சு. அப்போது அந்த இடத்துல நம்ம ரெண்டு மூணு விஷயங்களை வந்து கொஞ்சம் புரிதலோடு எடுத்துக்கணும். சப்போஸ் அவருக்கு அதிகமான எழுபது வயசுக்கு பக்கம் இருக்கும், எழுபது கூட இல்லை, எழுபது பக்கம்தான் இருக்கும். அதிகமாக அவர் வந்து மன அழுத்தத்தில் அதிகமாக இருந்தாலும் தூக்கம் வராது. அதே சமயம் அவர் ஏதாவது கொஞ்சம் தன்னுடைய வயசை தாண்டி கொஞ்சம் அதிகமாக வேலை செஞ்சாலும் தூக்கம் வராது. அப்போது இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, அவங்களுக்கு ஏஜ் ஆயிருச்சுங்கிறதே அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நம்மளுக்கு வந்து வயசாயிடுச்சு, நம்மளால் இந்த எதிர்பார்ப்புகளை தாண்டி இதெல்லாம் பண்ண முடியாது, பிடிக்க முடியாது அப்படிங்கிற அந்த எண்ணமாகப்பட்டது வந்து அவங்களுக்கு வந்து அது அதிகமாக இது இல்லை, என்ன சொல்கிறது, அதை பற்றி யோசிக்கக்கூடிய எண்ணம் இருக்காது. ஆனால் நம்ம ஏதோ ஒரு பயத்தில் மாட்டிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு இருள் அந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். ஒவ்வொரு ஏஜில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஏஜ் ஆகும்போது பிள்ளை பசங்கள்லாம் கொஞ்சம் தோளுக்கு மேலே வளரும்போது கொஞ்சம் வாய் பேச்செல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, ஏஜ் ஆனவங்களை பார்த்தா கொஞ்சம் எகத்தாளம் பேசுகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. உனக்கு வேறு வேலை இல்லையா, ஆச்சா போச்சான்னு பேசுகிறவங்க இருக்காங்க. நேற்று நான் பஸ்ஸில் ஏறி ட்ராவல் பண்ணும்போது ஈவினிங்கு பஸ்ஸுக்குள்ளே ஏறி அந்த சீட் மாதிரி இல்லாமல் அந்த உயரமாக வச்சுருக்கிற புது பஸ், அதில் வந்து அந்த உயரமாக வச்சுருக்கிற அந்த திட்டு மாதிரி இருக்குல்ல, அது மேலே நான் உட்காந்துட்டேன். உடனே கண்டக்டர் இருந்துட்டு, பாட்டி இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னாரு. சரி, அவருக்கு தமாசு பேசினாருன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம். பட் என்னன்னு கேட்டாக்கா அந்த வார்த்தை அவங்களுக்கு இப்போ எனக்கு அது தேவையில்லை. ஏன்னா என்னை நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு சிலர் கூப்பிட்றதுனாலையும் குழந்தைங்க அந்த மாதிரி சொல்கிறதுனாலையும் நான் அதை பற்றி நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவருடைய வயசுக்கு என்ன அந்த மாதிரி சொல்லும்போது அது தேவையில்லாத வார்த்தைகளாக போகுது. அப்போ சில வார்த்தைகளை வந்து நாமளும் கொஞ்சம் நாவடக்கமாக இருந்தால், நிஜமாக நான் சொல்கிறேன் கேளுங்க, வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு யாருடைய வார்த்தைகள் வேணும்னாலும் ஹர்ட்டாக படலாம். அதனால் தயவு செய்து பெரியவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள கால் விழுங்க, கும்பிடுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னெல்லாம் நான் ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது உங்களுடைய அபிப்பிராயங்களை பொறுத்தது, சரியா? ஆனால் ஏதோ ஒரு இடத்துல மகன் இல்லாமல், மகள் இல்லாமல், அல்லது மனைவி இல்லாமல், பெரும்பாலும் மனைவி இல்லாமல் இருக்கிறவங்க, அதே சமயம் கணவன் இல்லாத வயசானவங்க, இவங்களெல்லாம் பார்த்தாக்கா சப்போஸ் நெருங்கி பேச வேண்டிய ஒரு சூழல் வரும்போது, அம்மா எப்படி இருக்கீங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களாங்கம்மா, நாங்கள்லாம் இருக்கிறோம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு அதுக்கு மேலே நீங்கள் பேசவே வேண்டாம். நீங்கள் அவங்க கூட கனெக்டிவிட்டியாக இருங்கன்னு யாருமே சொல்லலை. ஆனால் தயவு செஞ்சு பெரியவங்களை நீங்கள் அதையும் இதையும் பேசி நீங்கள் வருத்தத்துக்கு உள்ளாக்கும் போது அவங்களுக்கு தூக்கம் கெடுது. அதே சமயம் தன்னுடைய பயத்தை வெளிப்படுத்தவும் முடியாமல், அதே சமயம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பயம் வந்துருச்சான்னு முழுசாக உணரவும் முடியாமல் அவங்க ஒரு நட்டாத்துல தத்தளிப்பாங்க. இதெல்லாம் சொல்லுக்கு நீங்கள் இப்போ கேட்குறக்கு ஈஸியாக இருக்கும். வித்தின் நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்குங்க. இளமை காலம் எப்படி தெரியுமா, காற்றாற்று வெள்ளம் மாதிரி டக்குன்னு வரும், டக்குன்னு போயிடும். ஆனால் இந்த முதுமை காலம் இருக்குது பார்த்தியா, அது வந்து எப்படி தெரியுமா, தெளிந்த நீரோடை மாதிரி சல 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 சலன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமே தவிர, ஆனால் அது எங்கே போகுது எங்கே வருது, அதே சமயம் எவ்வளோ தூரத்தில் அதனுடைய அகல நீளங்கள் இருக்குது, அதே சமயம் ஒரே ஒரு நீரோடை போகிற மாதிரி தெரியும், ஆனால் அதுலேருந்து நாலஞ்சு கொடிகள் படர்ந்த மாதிரி இன்னொரு இடத்துல அதனுடைய தண்ணிகள் மெல்லமாக வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். பெரியவங்களை ஹர்ட் பண்ணுறதுன்னு இல்லை, எல்லாத்துடைய மனசும் வலிக்காத அளவுக்கு ரொம்ப பேசுனாங்கன்னா நீங்கள் திட்டுறதுல தப்பு இல்லை, அதாவது கண்டிஷன் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதவங்கள தான் நீங்கள் அதிகமாக துன்புறுத்துறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் மேற்கொண்டு நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நானும் என்ன சொல்கிறது, இளமை காலம் தாண்டி தாண்டி முதுமை காலத்தினுடைய பயணத்துக்கு போயிட்டுருக்கேன், சரிங்களா? நீங்களும் இளமை காலம் சரியான வழியில் உபயோகப்படுத்தி முதுமை காலத்தை அற்புதமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதான் திருப்பி விளைஞ்சு நம்மளுக்கு திருப்ப கிடைக்கிது. அதனால் பெரியவங்க மேலே என்ன சொல்கிறது, ஏன்னா அவங்களாம் தூக்கம் கேட்டாங்கன்னா தான் தகாதது பேசுவாங்க. அவங்க தூக்கம் கெடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பெரியவங்க இல்லாமல் இல்லை. அதே சமயம் குழந்தையில எடுத்து ஒரு முத்துனாலோ அல்லது ஒரு குழந்தைகிட்ட அவங்க ரொம்ப நெருங்கி பேசினாலோ, அல்ல சப்போஸ் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இருந்தாலும் குழந்தைகிட்ட நெருங்கி பேசுகிறாங்கன்னு தயவு செஞ்சு அருகருப்பெல்லாம் ஒன்றும் பட்டு நீங்கள் இது பண்ணாதீங்க. நிச்சயமாக அவங்களுக்கும் தெரியும், வாழ்ந்து வளர்ந்து வந்தவங்க குழந்தைகளுக்கு நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகிட்ட நெருங்கினா இப்படி இருக்கும்னு அவங்க ஒரு பக்கத்துலேயே இருந்தாலும் கூட அவங்க ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. சாமி அந்த அங்கோன்னு தொட்டு முத்துவாங்க, அள்ளி முத்துறதை விட தொட்டு முத்துவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினைக்கவே வேண்டியதில்லை. நிச்சயம் பெரியவங்களை கொஞ்சம் காப்பாற்ற வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். அவங்களுடைய தூக்கத்தை கெடுத்தோ இல்லை அவங்க மனவலியை அதிகப்படுத்தியோ உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல, கிடைக்க வேண்டியது கிடைக்காம தான் போயிடும். அதனால் எப்பயுமே பெரியவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுக்கோங்க. தகாதது பேசுகிறது யாராக இருந்தாலும் தட்டி கேட்கலாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா, என்ன சொல்ல வயசாகுதுன்னு தெரிய வேண்டாமா அப்படின்னு நம்ம பேசிட்டு கடந்து போயிடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஒரு சிலர் நின்று பதில் சொல்லணும். இப்போ உனக்கு உன்னுடைய வயசு என்ன, என்னுடைய வயசு என்ன, நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போயிடலாம். நான் வந்து சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு விவரம் இல்லாத ஒரு சூழல்னு சொல்கிறேன் பார்த்தியா, அது மாதிரி சென்னையில் போய் ஒரு தடவை இருந்தப்போ அங்கே ஒரு ஹாஸ்டல், ராயல் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அந்த ஹாஸ்டலில் இருந்த பொண்ணு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று ஒன்று பேசும்போது டக்குன்னு எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. ரொம்ப தகாதது பேசுகிற மாதிரி இருந்தது. என்னென்னா, எங்கள் பொண்ணு படிக்கிறதுக்காக பாண்டிச்சேரி போக வேண்டியது இருந்தது. அப்போ அங்கே பாண்டிச்சேரி பொண்ணுங்க இருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா என்னை நீங்கள் பாண்டிச்சேரி போகும்போது என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் அங்கே போய் பஸ் விட்டு இறங்கிட்டு நான் எனக்கு தேவையான, அதாவது அந்த ஜிப்மர் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்துக்கிறேன் அப்படின்னு நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன். ஆனால் அது எப்படி கன்வே ஆச்சு தெரியுமா? ஜிப்மர் காலேஜ் போகிறத பற்றி பேசுனதெல்லாம் கன்வே ஆகலை. பாண்டிச்சேரி உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் சொன்னதாக, அதாவது அங்கே இருக்கிற மற்ற பிள்ளைகளை வாங்க நான் பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் சொன்னதாக, அது எவ்வளோ பெரிய வார்த்தைங்கிறது நாளடைவுகளில் அது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், நீ எல்லாம் நல்லா இருப்பியா, ம் ஒரு சாமர்த்தியம் நான் சொன்னதை இப்படி மாற்றி சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு டாக்டருக்கு படிக்க போகுது. இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தாலையும் என்னுடைய கோபத்தாலையும் அந்த வார்த்தையை விட்டுட்டேன். அதுக்கு நான் இந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்குற இடத்துல இருக்கேன் நான், சரிங்களா? அப்போ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏம்மா நீ பெரிய பொம்பளையாக இருந்துட்டு நீ இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு தான் எனக்கு முதல் முதல், ஆனால் அந்த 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 வா அந்த கோபத்தில் அந்த வார்த்தையை விட்டதை பற்றி நான் சமாதானமே ஆயிக்கல. எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு பிஹேவியர் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி சில விஷயங்கள்ல மாற்றி மாற்றி பார்க்கும்போது யார் தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிற இடத்துல சொல்லுண்டு பார்க்கும்போது, சப்போஸ் அந்த பொண்ணு சொல்லாமல் இருந்து இவங்க சொன்னதை கேட்டு நான் அந்த வார்த்தையை விட்டுருந்தா, நான் இன்றைக்கி நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். தயவு செஞ்சு பெரியவங்க மனசை புண்படுத்தாதீங்க. நானும் பெரியவளாகிறேன், ஆனால் எனக்கு ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறதுல எந்த ஒரு சங்கடமும் எனக்கு இல்லை. ஏன்னா அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பெரிய மகுடம் சாஞ்ச மாதிரி எனக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்து கடந்து வந்துட்டுருக்கேன், சரிங்களா? அது உங்களோட ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாரும் பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் மனசு வலிக்கும்படியாக நீங்கள் நடந்துக்கும்போது அது எவ்வளோ பேர்த்தனுடைய நிம்மதி கெடும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.